வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் சினிமாவில் நடித்த காமெடி ஆக்டர் பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் அவங்களுடைய மனைவிகள் யாருன்ட்டு கண்டிப்பாக யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. இந்த வீடியோவில் ஒவ்வொருத்தருடைய மனைவி யாருன்ட்டு ஃபுல்லாக பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போந்தான் இந்த மாதிரி வீடியோஸை உங்களால் தொடர்ந்து பார்க்க முடியும். இந்த வீடியோவில் உள்ள ஆக்டரில் உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கும் ஒரு லைக்கை போட்டுருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். முதலாவதாக காமெடி ஆக்டர் சதீஷ் மற்றும் அவரது மனைவி. அடுத்ததாக காமெடி நடிகர் கவுண்டமணி மற்றும் அவரது மனைவி. அடுத்ததாக நடிகர் வையாபுரி மற்றும் அவரது மனைவி. அடுத்ததாக நடிகர் சூரி மற்றும் அவரது மனைவி.
Stranded in the open, dried out tears of
அடுத்ததாக நடிகர் எம் எஸ் பாஸ்கர் மற்றும் அவரது மனைவி.
all emotion, staring down the barrel, waiting for the final
அடுத்ததாக நடிகர் யோகி பாபு மற்றும் அவரது மனைவி.
to a new tomorrow, moving with the motion.
அடுத்ததா நடிகர் பாலசரவணன் மற்றும் அவரது மனைவி. அடுத்ததா நடிகர் பிரேம்ஜி அமரன் அவரது மனைவி. அடுத்ததா நடிகர் கிங்ஸ்லி மற்றும் அவரது மனைவி. அடுத்ததா நடிகர் இமான் அண்ணாச்சி மற்றும் அவரது மனைவி.
அடுத்ததா நடிகர் ஆர்ஜே பாலாஜி மற்றும் அவரது மனைவி. அடுத்ததா நடிகர் சிங்கம்புலி மற்றும் அவரது மனைவி. அடுத்ததா நடிகர் மதுரை முத்து மற்றும் அவரது மனைவி. அடுத்ததாக நடிகர் வடிவேலு மற்றும் அவரது மனைவி. அடுத்ததா நடிகர் கருணாகரன் மற்றும் அவரது மனைவி. அடுத்ததா நடிகர் காளி வெங்கட் மற்றும் அவரது மனைவி. அடுத்ததா நடிகர் பவர் ஸ்டார் மற்றும் அவரது மனைவி. அடுத்ததா நடிகர் சந்தானம் மற்றும் அவரது மனைவி. அடுத்ததா நடிகர் செந்தில் மற்றும் அவரது மனைவி.
Stranded in the open,
அடுத்ததா நடிகர் ஜெகன் மற்றும் அவரது மனைவி.
sorrow, lacking all emotion, staring down the barrel.
அடுத்ததா நடிகர் கருணாஸ் மற்றும் அவரது மனைவி.
Gates to open to a new tomorrow, moving with the
அடுத்ததா நடிகர் ஆர்ஜே விக்னேஷ்காந்த் மற்றும் அவரது மனைவி.
the light that sets me
அடுத்ததா நடிகர் முனிஷ்காந்த் மற்றும் அவரது மனைவி. அடுத்ததா நடிகர் ரோபோ சங்கர் மற்றும் அவரது மனைவி.
அடுத்ததா நடிகர் ரமேஷ் கண்ணா மற்றும் அவரது மனைவி. அடுத்ததா நடிகர் கஞ்சா கருப்பு மற்றும் அவரது மனைவி. அடுத்ததா நடிகர் தம்பி ராமையா மற்றும் அவரது மனைவி. அடுத்ததா நடிகர் ஆர் சுந்தரராஜன் மற்றும் அவரது மனைவி. அடுத்ததா நடிகர் முத்துக்காளை மற்றும் அவரது மனைவி. அடுத்ததா நடிகர் விவேக் மற்றும் அவரது மனைவி.
Yeah.